ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இருடா விஜய் அவங்க வீட்டில் வந்து எல்லாத்தையுமே வந்து செக்அப் பண்ணிட்டு போட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து நம்ம வீட்டில் தான் வந்து ஒன்றும் இல்லைல்ல, நம்ம தான் வந்து ஒன்றுமே எடுத்துகிட்டு வரல, நீ வந்து எதுக்கு வந்து இப்போ வந்து பதட்டப்படுற, அது எப்படிக்கா நம்ம மேலே வந்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறியே, அதனால் நீ வந்து பொறுமையாயிரு, அவங்க வந்து செக் பண்ணிட்டு வந்து போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ராஜேஸ்வரி வந்து பக்காவாக வந்து பிளான் பண்ணிட்டாங்க. எப் எதுக்காக வந்து விஜய் வந்து இர்ரா வந்து செக் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சதே அவங்க தான், அதனால தான் வந்து செக் பண்ணுங்க செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுத்தி அழுத்தி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்போவே தெரிஞ்சிருக்கணும் வந்து நம்ம ராஜேஸ்வரி தான் வந்து இந்த பிளானை வந்து போட்டிருக்காங்க, எல்லாருக்குமே வந்து ஆப்பு வந்து வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே என்ன நம்ம மல்லிக்கு தான். மல்லிகிட்ட வந்து ஏற்கனவே வந்து சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்னடா வந்து சொல்லியிருந்தாங்க கோயிலானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கோயில்கிட்டே வந்து உன்னை இந்த வீட்டில் வந்து என் தம்பி வாயாலே வந்து அவனே வந்து உன்னை வந்து வெளியே போடி நாயே அப்படின்னு சொல்லி சொல்ல வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி வந்து சவால் விட்டு இருந்தாங்க. அது மாதிரியே வந்து கண்டிப்பாக வந்து இப்போ வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அதில் வந்து ஒரு எண்பது பர்சன்ட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல முடியும். சரி ஓகே, கரெக்டாக வந்து நம்ம மல்லியோட பேக்லேயே வந்து எப்படி அந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருக்குமே வந்து தெரில. அதுக்காக தான் வந்து ஒரு வேளை வந்து நம்ம நாட்டாமைக்கு வந்து காசு வந்து பணம் வந்து அட்வான்ஸாக வந்து கொடுத்தாங்களோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து இருக்கலாம். நம்ம நாட்டாமையும் வந்து அதுக்கு பணம்னா பணம் கூட வந்து வாயை பொ பொழக்கும் அப்படின்றதுல வந்து நம்ம நாட்டாமையும் வந்து மாறி இருக்கலாம். ஏன்னா வந்து பணத்தை கொடுத்தா வந்து எதுனாலையும் வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து மாறி இருக்கும். சரி ஓகே, இது வந்து ஏன் வந்து நம்ம விஜய் மேலே வந்து சந்தேகம் வரல? இதுவே வந்து அன்னபூர்ணியோ இல்லை வந்து விஜயோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவோ ராஜேஸ்வரியோ இவங்க எல்லாருமே வந்து பண்ணியிருந்தா கண்டிப்பாக வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லியிருப்பாங்களா இருடா வந்து செக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து போட்டு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து இருந்திருக்காது. அதனால தாங்க எனக்கு வந்து பயங்கரமான டவுட் வந்து வருது யார் மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி மேலே. கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரியால் தான் வந்து இது எல்லாமே வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்து போச்சு. சரி ஓகே, போலீஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து யாரோட பேக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து செக்அப் பண்ண போகிறாங்க. அது வந்து கேட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட பேக் தான், இவ தான் வந்து திருடிட்டு வந்திருக்கணும், இவ இவளால் தான் வந்து எல்லாமே வந்து இந்த தப்பாலாம் வந்து நடக்குது, எங்கள் வீட்டுக்கு வந்து கெட்ட பேர் வந்து வாங்கி கொடுக்கணுன்றதுக்காகவே வந்து இந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்கா போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து வேற வந்து ஏற்றி விட போகிறாங்க. உடனே வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு, ஏண்டி நாயே நீ வந்து எடுத்து வச்சது வந்து ஆதாரம் வந்து நான் வந்து காட்டுட்டா, யார் வந்து எடுத்து வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாப்பிள்ளை வந்து நான் வந்து சொல்கிறேன் இருங்க, எப்படி வந்து எடுத்து வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து அந்த இடத்துல வந்து இது ஃபோன் வந்து நீங்கள் வந்து எங்கள் கையில் கொடுத்தும்போது அந்த ஃபோனை வந்து உண்டியலில் வந்து போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து உண்டியலில் வந்து ஃபோன் வந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துல தான் இருந்தோம். அந்த சமயத்தில் வந்து உங்கள் அக்கா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் வந்து போனாங்க. அந்த சமயத்தில் வந்து லக்கேஜ் எல்லாம் வந்து பேக்கில் வந்து எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் அந்த லக்கேஜோட சேர்த்தியே வந்து இவங்க வந்து இதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இவங்களுக்கு வந்து என்ன கொழுப்பு இருந்திருக்கணும், எதுக்காக வந்து இப்படி வந்து மல்லி மேலே வந்து அபாண்டமாக வந்து இப்படி வந்து பொய் சுமத்தணும், பழி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே. மல்லி வந்து என்ன தான் வந்து தப்பு பண்ணா, மல்லிக்கிட்ட வந்து பணம் இல்லைன்றது ஒன்று மட்டும்தான். ஆனால் நல்ல குணம் இருக்குது, அவள் வந்து திருடுறதுக்கு வந்து போக மாட்டா, எந்த தப்பையுமே வந்து பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தாலும் வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து மல்லி மேலே வந்து இப்படி வந்து அபாண்டமாக வந்து பொய் சொன்னாங்களே, அதுவும் என் கண்ணு முன்னாடியே வந்து என்ன சொன்னாங்க, என் தம்பி வாயாலேயே வந்து உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துற துரத்த வைக்கிறேன் பாரு அப்படின்னு நல்லா வந்து சொல்லி சொன்னாங்க. அது எல்லாமே வந்து நான் வந்து ஆதாரமாக தான் வச்சுருக்கேன். நான் வந்து சொல்கிறேன், நான் வந்து எதுக்காக வந்து உங்ககிட்ட வந்து பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. யார் சொல்கிறதும் வந்து எனக்கு வந்து தேவையில்லை. இங்கே என்ன நடக்குது இப்போ இப்போ போலீஸ்க்கு வந்து நம்ம வந்து என்ன பதில் சொல்லணும் அதை முதல்ல வந்து யோசிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து மல்லி பேக்கில் தான் வந்து இருந்தது. அப்போ மல்லி தான் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிடுறாரு. என்னது மல்லியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து போகணுமா அப்படின்ட்டு நமக்கே வந்து ஷாக் ஆகிடுச்சிங்க. மல்லியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து போனால் என்ன நடக்கும், நான்லாம் கொந்தளிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து எனக்கே வந்து கோவம் வந்துடும். பண்ணாத தப்புக்கு வந்து மல்லியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து போங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் வந்து ரொம்பவே வந்து கடுப்பாக வேண்டிய விஷயம் தான். சரி சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata. அதே மாதிரி எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதுவும் இடியும் மின்னல் வந்து பயங்கரமாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து பயங்கரமான இடி மின்னல். உங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சதுன்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye, see you, tata.